Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து சோழன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, அங்கிள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு, அந்த ஐடியாவை வச்சு நம்ம சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு. உடனே சோழன் வந்து, அண்ணா இப்போதான் காணாமல் போய் வந்திருக்கு, நம்ம ஏதாவது ஒன்று பண்ண போய் அது ஏதாவது முடிஞ்சு அதனால அண்ணன் வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டா அதையெல்லாம் எங்களால் தாங்க முடியாது, கொஞ்ச நாள் போகட்டுன்றாங்க. அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து சொல்கிற ஐடியா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். என்ன சொல்கிறீங்க புரியல. இல்லை அந்த அனிஷோட தங்கச்சி வேண்டவே வேண்டாங்க, லாங்குவேஜ் தெரியாமல் அது இதுன்னு ஐயோ வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து எங்கே யாரும் பொண்ணு பார்க்கல, சேரன் அண்ணனுக்கு ஏற்ற கரெக்டாக இருந்தால் நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணிட வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்கிறாங்க. அது நடக்குமா? ஏன் நடக்காது? கண்டிப்பாக நடக்கும். நம்ம அவங்க எப்படிப்பட்டவங்க என்ன ஏதுன்றதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நிலா வந்து முடிவு பண்ணுறாங்க. நிலா முடிவு பண்ண மாதிரியே நம்ம சேரனுக்கு ஏற்ற ஜோடியாக வந்து யார் இருப்பாங்க? கண்டிப்பாக வந்து சந்தா இருப்பாங்களாம். அப்படி ஒருவேளை சந்தா ஜோடியாக இருந்தாலும் சேரன் சந்தாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாங்களா? சேரன் கார்த்திகாவை மறந்துட்டு சந்தா கூட சந்தோஷமா வாழுவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.